வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொளி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். அதிபர் ஆசிரியர் சம்பள உயர்வு, பிரதமர் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. முடிந்தால் செய்து காட்டுங்கள், அனுர அரசுக்கு சவால் விடுத்த அர்ச்சுனா எம்பி. வடக்கு கிழக்கு இராணுவ முகாம்களுக்கு பூட்டு. கொழும்பில் காணியின் பெறுமதி அதிகரிப்பு. மாதத்திற்கு 40 லட்சம் ரூபாய்க்கு வாகன எரிபொருள். போலி பற்றுச்சீட்டில் உணவுகள், அம்பலமான தகவல். இலங்கையின் ஏற்றுமதி துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சம்பளம் மிக உயர்ந்த 10 தரங்களுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் 25/2/2025 அன்று கருத்து தெரிவிக்கும் போது பிரதமர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், சம்பள உயர்வுடன் சம்பள தரங்களில் 7வது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் 8வது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்களின் சம்பளத்தை மிக உயர்ந்த 10 தரங்களுக்குள் கொண்டு வருவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை என சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் அது அப்படியல்ல. பாடசாலை அதிபர்களின் சம்பளம் 30,105 ரூபாயாலும் ஆசிரியர்களின் சம்பளம் 25,360 ரூபாவினாலும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி சம்பள தரங்களில் 7வது இடம் பாடசாலை அதிபர்களுக்கும் 8வது இடம் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் முன்பள்ளி கல்வியிலிருந்து பல்கலைக்கழக கல்வி வரையிலான கல்வி மேம்பாட்டிற்காக கூடுதலாக 6,019 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பிற்காகவும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், நாங்கள் பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான நிதியை கொண்டு வருகின்றோம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த 25ஆம் திகதி நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 6ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கின்றேன். எனது சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். முடிந்தால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள். நாங்கள் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணத்தை கொண்டு வருகின்றோம். கைத்தொழில் துறைக்கு நீங்கள் மொத்தமாக ஒதுக்கியது மொத்த செலவினத்தில் 1.54%.
KKSஐ நாங்கள் கட்டுவோம். முடிந்தால் KKSஐ எங்களிடம் தாருங்கள். நாங்கள் உங்களுக்கு சீமெந்து தருகின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஒரு தமிழன் முஸ்லிம் இருக்கிறார்களா? இல்லை. இதுதான் உங்கள் நல்லிணக்கம். இவற்றை சொன்னால் நாங்கள் மோசமானவர்கள். அரசுடன் டீல் வைத்துக் கொள்ளும் தமிழ் பிரதிநிதிகள் நல்லவர்கள் என்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். அத்துடன் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்றும் கூறினார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் இதை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களும் பெருந்தோட்ட மக்களும் அரசாங்கத்துக்கு விசேட ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்தே செயல்படுகிறோம். தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றோம். இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கின்றோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது என்றார். கொழும்பில் காணியின் பெறுமதியில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டு காலப்பகுதியில் ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் 7.7% கொண்ட அதிகரிப்புடன் 236.8ஆக பதிவாகியுள்ளது. கொழும்பு மாவட்டத்திற்கான காணி விலை மதிப்பீட்டு குறிகாட்டியின் அனைத்து துணை குறிகாட்டிகளும், அதாவது வதிவிட, வர்த்தக மற்றும் கைத்தொழில் காணி விலை மதிப்பீட்டு குறிகாட்டிகள் முறையே 9.9%, 9.4% மற்றும் 3.9% கொண்ட வருடாந்த அதிகரிப்புகளுடன் ஒட்டுமொத்த அதிகரிப்பிற்கு பங்களித்துள்ளன. அரையாண்டு அடிப்படையில் காணி விலை மதிப்பீட்டு குறிகாட்டியானது 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டின் முதலாம் அரையாண்டு கால பகுதியில் 2.9% மெதுவான வேகத்தில் அதிகரித்துள்ளது. காணி அதிகரிப்பிற்கான அதிகூடிய பங்களிப்பு வதிவிட காணி விலை மதிப்பீட்டு குறிகாட்டியில் இருந்து இடம்பெற்றதுடன் அதனைத் தொடர்ந்து வர்த்தக மற்றும் கைத்தொழில் காணி விலை குறிகாட்டிகள் காணப்பட்டன.
முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மாதத்திற்கு 40 லட்சம் ரூபாய்க்கு வாகன எரிபொருள் போட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நாடாளுமன்ற முன்னாள் சபாநாயகரின் அதிகாரபூர்வ இல்லத்தில் 70 பணியாளர்கள் இருந்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் அவரது பதவிக்காலத்தில் 9 வாகனங்களுக்கு 33 மில்லியன் ரூபாய் மதிப்பிலான எரிபொருள் பயன்படுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் 70 பணியாளர்கள் இருந்தனர். 2024 ஜனவரி 1 முதல் செப்டம்பர் 24 வரை அவர் பயன்படுத்திய 9 வாகனங்களுக்கான எரிபொருள் செலவு 33 மில்லியன் ரூபாய். ஒரு மாதத்திற்கு 40 லட்சம் ரூபாய்க்கு எரிபொருள் போட்டுள்ளார். அந்த காலகட்டத்தில் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ 6 வாகனங்களுக்கு 135 லட்சம் ரூபாய்க்கு எரிபொருள் போட்டுள்ளார். அதேவேளை முன்னாள் சபாநாயகர்கள் மற்றும் துணை சபாநாயகர்கள் உணவு மற்றும் உணவுப் பொருட்களையும் கூட போலி பற்றுச்சீட்டு போட்டு வீட்டிற்கு எடுத்து சென்றதாக ரத்நாயக்க கூறினார். ஜனவரி 2025 இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் 1.334 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இந்த ஆண்டிற்கான ஒரு நம்பிக்கைக்குரிய தொடக்கத்தை குறிப்பதோடு 2024ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்தை விட 10.3 வீத அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது. ஏற்றுமதி மேம்பாட்டு சபையின் கூற்றுப்படி ஜனவரி 2025 வணிகப் பொருட்களின் ஏற்றுமதி செயல்திறன் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேலிருந்தது. ஆடைகள், தேயிலை, தேங்காய் சார்ந்த பொருட்கள், வைரங்கள், ரத்தின கற்கள் மற்றும் ஆபரணங்கள், மசாலா பொருட்கள் மற்றும் அடர்நிற பொருட்கள், உணவு மற்றும் பானங்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதியிலிருந்து கிடைத்த வருவாய் அதிகரிப்பே வணிகப் பொருட்களின் ஏற்றுமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பிற்கு முதன்மை காரணமாக அமைந்துள்ளது. இதற்கிடையில் ஜனவரி 2025 மாதத்திற்கான சேவைகள் ஏற்றுமதி 329.37 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஆண்டுக்கு 37.87 வீத அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது. இலங்கையின் முதல் 15 ஏற்றுமதி சந்தைகளில் அமெரிக்கா, இந்தியா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நேர்மறையான வளர்ச்சியை காட்டியுள்ளன. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.